ஹோமங்களும் அவற்றை நாம் செய்வதால் நமக்கு கிடைக்கும் பயன்களை பற்றியும் பார்ப்போம். கணபதி homam. கணபதி homam செய்யும் பொழுது தடைகள் விலகும், எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். சண்டி homam. சண்டி homam செய்யும் பொழுது பயம் போக்கும், வாழ்வில் தொடர்ந்து வரும் தரித்திரங்கள் நீக்கும். நவக்கிரக homam. இது கிரக தோஷங்களை போக்கி வாழ்வில் மகிழ்ச்சியையும் வளத்தையும் உண்டாக்கும். சுதர்சன homam. ஏவல் பில்லி சூனியங்கள் நீங்கும், செய்யும் சகல காரியங்களிலும் வெற்றியை தரும். ருத்ர homam. ஆயுள் விருத்தியை உண்டாக்கும். மிருத்யுஞ்ச homam. மந்தி தோஷம் போக்கும், பிரேத சாபத்தை நீக்கும். புத்திர கமோஷ்டி homam. புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும். சுயம்வர கலா பார்வதி homam. பெண்களுக்கு திருமண தடைகளை நீக்கி விரைவில் திருமணம் நடைபெறும். ஸ்ரீ காந்தர்வ ராஜ homam. ஆண்களுக்கு திருமண தடைகளை நீக்கி விரைவில் திருமணம் நடைபெறும். லக்ஷ்மி குபேர homam. செல்வ வளத்தை தரும், பொருளாதாரத்தில் பெருக்கம் ஏற்படும். திலஹோமம். சனி தோஷத்தை போக்கும், இறந்தவர்களின் சாபங்களை நீக்கும். ஸ்ரீ பிரத்யங்கிரா homam. நோய்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். ஸ்ரீ பிரம்மஹத்தி homam. எதிரிகளின் சூழ்ச்சிகள் தொல்லைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். கண் திருஷ்டி homam. திருஷ்டி தோஷங்கள் விலகும், காரிய தடைகளை நீக்கும். கால சர்ப்ப homam. திருமண தடை, உத்தியோக தடை நீங்கும், வாழ்வில் சோதனைகள் நீங்கி சாதனைகள் மலரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.